ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று முதல் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு புதிய திட்டத்தை துவக்க துவக்க இருக்காங்க. இந்த திட்டம் பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆரம்பித்து அக்டோபர் இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் நடைபெறும். இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா, மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி பகுதிகளில் அனைத்து மக்களுக்கும் நம்ம ந- நடைமுறைப்படுத்துகிற அனைத்து சேவைகளும் சென்றடைய வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறோம். இதில் எல்லா ஊராட்சி பகுதிகளிலும் சரி, அனைத்து பேரூராட்சி பகுதி, அனைத்து அஹ், மாநகராட்சி பகுதி, அனைத்து நகராட்சி பகுதி எல்லா இடத்துலையும் நம்ம ஒரு முகாம்கள் நடைபெறும். இந்த முகாம்கள் எங்கள் எப்பெல்லாம் நடைபெறும் அப்படின்னா, தொடர்ந்து பதினஞ்சு ஏழுலேருந்து ஆரம்பித்து இருபத்தொன்னாவது அக்டோபர் மாதம் இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் தி- நடைபெறும். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு முகாம், அதிகபட்சமாக ஆறு முகாம்கள். அந்த துவக்கம் துவக்கம் நாள் மட்டும் ஒன் ஒரு முகாம் நடத்துகிறோம். மற்ற நாட்கள்லாம் நாலு, ஐந்து அல்லது ஆறு முகாம் நடைபெறும். இது எல்லா இடத்துலையும் நடைபெறும். நமக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்ற ஒரு கேள்வி மக்களிடையே ஏற்படும். அது என்ன வித்தியாசம் என்றால், இந்த திட்டத்தை ஆரம்பிக்கும் பொழுது இதற்கு முன்னதாக ஒரு வாரத்துக்கு முன்னதாக நம்மளோட வாலண்டியர்ஸ், தன்னார்வலர்கள் அப்படின்னு சொல்லுவோம், தன்னார்வலர்கள் எல்லாமே அந்தந்த வீட்டுக்கு செல்வாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் வீடு இருக்குது நம்மளோட அஹ், புதுக்கோட்டை மாவட்டத்தில். ஐந்து லட்சம் வீடு இருக்குது. அஞ்சு லட்சம் வீடுகளுக்கும் நம்மளோட ஒவ்வொரு வாலண்டியர்ஸ் போட்டிருக்கோம். வாலண்டியர்ஸ் தன்னார்வலர்கள் செல்வார்கள். ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று அந்த குடிமக்கள் யாரெல்லாம் இருக்காங்க அவங்களெல்லாம் பார்த்து ஒரு மனுவையும் ஒரு பேம்ஃப்ளெட்டையும் கொடுப்பாங்க. அந்த பேம்ஃப்ளெட் என்ன சொல்லணும்னா, என்ன மாதிரி திட்டங்கள் நம்ம வச்சிருக்கோம், அரசாங்கம் செய்யுது அப்படின்றதும், அந்த மனுவில் அவங்களோட என்ன தேவை இருக்குது அப்படின்றதும் எழுதி அவங்க கொடுக்க வேண்டியிருக்கும். இதை அந்த தன்ன தன்னார்வலர் கொடுக்கும் பொழுது அந்த யார் அந்த வீட்டு உரிமையாளர் இருக்காங்களோ அவங்ககிட்ட ஒரு அக்னாலஜ்மெண்ட் வாங்கிட்டு வருவாங்க. அதை வாங்கிட்டு வந்து என்ன கொடுத்தோம் அப்படின்றத ஃபாலோ பண்ணும். அதாவது இருக்கிற அனைத்து வீடுகளும் அஞ்சு லட்சம் வீடு இருக்குன்னா அஞ்சு லட்சமும் முடிச்சிருக்கணும். அதற்கு வந்து இங்கே மானிட்டர் பண்ணுவோம். டிஸ்ட்ரிக்ட் லெவலில் கலெக்டர்லேருந்து ஆரம்பித்து ஒரு டிஆர்லேருந்து ஆரம்பித்து ஒரு டெப்டி கலெக்டர் ஆரம்பித்து அனைவரும் அதை வந்து மானிட்டர் பண்ணுவாங்க. இதை எங்களோட மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மானிட்டர் பண்ணிகிட்ருக்காங்க, சிஎஸ் மானிட்டர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு செய்யணும் அப்படின்றத நோக்கம் தான் இந்த திட்டம். அதை போய் கொடுத்த உடனே இந்த மக் மக்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தங்களோட அந்த பேம்ஃப்ளெட்டில் இருக்கிற அனைத்து துறைகள் என்னென்ன த- தேவைகள் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு ஒரு அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி அந்த அப்ளிகேஷனில் முகாம் என்னைக்கு நடைபெறுதோ அன்னைக்கு வந்து கொடுக்க வேண்டும். முகாம் என்னைக்கு நடைபெறுது அவங்களுக்கு தெரியணும் அப்படின்னா, அந்த நம்ம கொடுக்குற அந்த அப்ளிகேஷனில் எந்த இடத்துல நடைபெற போகுது, என்னைக்கு நடைபெற போகுது அப்படின்ற ஒரு நம்பர், டேட்டையும் அந்த இடத்தையும் நம்ம போட்டு கொடுத்துருவோம். அதை போட்டு கொடுத்தோடனே மக்கள் யாரும் பதறாமல், ஐயோ எனக்கு வருமா எனக்கு வராது அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் அந்த தேதி என்னைக்கு இருக்கோ அன்னைக்கு வந்தால் போதும். எல்லா பகுதிக்கும் வரும், அனைத்து வார்டுக்கும் வரும், அனைத்து ஊராட்சிக்கும் வரும். இதில் நம்ம கிட்டத்தட்ட இரநூத்தி பதிமூணு முகாம்கள் நடத்த போகிறோம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மட்டும். இது எல்லா பகுதியிலும் நடைபெறும். மக்கள் யாரும் பதட்டப்படாமல் இன்னைக்கு விட்டுட்டோம் விட்டுட்டோமே நாளைக்கு நம்ம போக முடியுமோ அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் அவங்களுக்கு என்னைக்கு சொல்லியிருக்காங்களோ அன்னைக்கு போய் கொடுத்தா போதும். இதை இந்த மனுக்கள் மீது தீர்வு வந்து நாற்பத்தஞ்சு தினங்களுக்குள்ள நம்ம எடுத்து முடிச்சிருவோம். இதை மானிட்டர் பண்ணிகிட்ருக்கோம். நன்றி.
மேடம், ஏற்கனவே இந்த மக்களுடன் முதல்வர்னு சொல்லிட்டு நிறையா ஸ்கீம்லாம் இருக்குது. இது வரைக்கும் அந்த ஸ்கீம் ஆரம்பித்து எவ்வளோ மனுக்கள் வந்திருக்கு, எவ்வளோ மனுக்கள் மீது நம்ம நடவடிக்கை எடுத்திருக்கோம்?
நம்மளுக்காக பல்வேறு திட்டங்கள், முதல்வரின் கிராம சாலைகள் திட்டமாக இருந்தாலும் சரி, பிஎம்ஜிஎஸ்ஒய் திட்டமாக இருந்தாலும் சரி, நிறையா ரோட்ஸ் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஃபார்ட்டி க்ரோஸ் கிட்ட ஒரு இதுக்கே போட்டிருக்கோம், ரோட்ஸ் போட்டிருக்கோம். பட் ஃபண்ட்ஸ் வர வர நம்ம எல்லாமே ப்ரையாரிட்டி பேசிஸில் பண்ணிகிட்ருக்கோம்.
அதுபோல் பள்ளிகளில் கழிப்பறை வசதி பற்றாக்குறையாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
எஸ், அதுவும் பண்ணுறோம். இப்போ ஸ்வச் பாரத் மிஷனில் நம்ம அங்கே கழிப்பறை கட்டலான்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்ஆர் ஃபண்டிங்கும் நம்ம வாங்கி கட்டிகிட்ருக்கோம். பட் புதுக்கோட்டை மாவட்டத்தில் தேவை அதிகமாக இருக்கிறதுனால நம்ம எவ்வளோ செஞ்சாலும் அது இன்னும் இன்னும் கூடுதல் தேவை இருக்கிற மாதிரி இருக்குது. பட் நம்ம எங்கெல்லாம் நம்மளுக்கு அதுக்கு பிரச்சனை வருதோ அல்லது நம்ம ஆய்வு பண்ணும்போது எங்கெல்லாம் இருக்குதோ அது எல்லாமே நான் சரி பண்ணிட்டு வந்துருக்கோம்.
ராணியார் மருத்துவமனையில் அடிப்படை வசதிகள் இல்லைன்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க. நீங்கள் கூட நேற்று கழிப்பறைக்கு செஞ்சு தரேன்னு சொன்னதாக சொன்னாங்க.
ம்
அது இல்லாமல் வந்து மருத்துவர் பற்றாக்குறை இருக்குது. மருத்துவர்கள் வந்து அவர் அவர் கொஞ்சம் தகாத வார்த்தையில் நோயாளி பிரசவ பெண் செவிலியர் பேசுகிறாங்க.
செவிலியர்களே மருத்துவம் பார்க்குறதாகவும் சொல்கிறாங்க.
பயிற்சி மருத்துவர்கள் மருத்துவம் பார்க்குறாங்க. கூடுதல் கட்டமைப்பு வசதி வேணும்னு கேட்குறாங்க.
இல்லை, எஸ், ராணியார் மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் இந்த டாக்டர்ஸ் வந்து நம்மளுக்கு அப்பாயின்மெண்ட் வர்றது தான்.
அந்த குறைகளை தீர்க்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ண போகிறோம் மேடம்?
ஸ்பெஷலிஸ்ட்டு நம்மளும் ஸ்பெசிஃபிக்காக ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கோம், ஸ்பெஷலிஸ்ட் போஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த பற்றாக்குறை கவர்மெண்ட் லெவலில் நம்ம கொண்டு போயிருக்கோம். அவங்க போஸ்ட் பண்ணணும் கண்டிப்பாக பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் டைவர்ஷனில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ராணியார் வந்து அட்டாச் வித் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்னால அங்கே இருக்க டாக்டர்ஸையும் நம்ம டைவர்ட் பண்ணி தான் பண்ணிகிட்ருக்கோம். செவிலியர் posting and doctor posting as and government சொல்ல சொல்லி நம்ம போட்டிருக்கோம்.
இந்த கழிவறை வசதிகள்லாம் கேட்குறாங்க
கழிப்பறை வசதி வந்து நம்ம சிஎஸ்ஆர் ஃபண்டிங்லேயும் பண்ணிருக்கோம், ப்ளஸ் கலெக்டரோட ஃபண்ட்ஸ்லையும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக இதை கட்டி முடிச்சிருவோம்.
மேடம், இந்த ஊரக பகுதியில் உள்ள பள்ளிகளில் வந்து தூய்மை பணியாளர்கள் இல்லை, அதனால தான் கழிப்பறைகள் வந்து சுத்தம் பண்ணாதனால திறந்த வெளியை பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க.
எஸ், இல்லை, தூய்மை பணியாளர்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு ஜென்ரல் ஃபண்ட்லேருந்து கொடுத்து அவங்களே அப்பாயிண்ட் பண்ணி அவங்க கழிப்பறை க்ளீன் பண்ணுறது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து நம்ம பிடிஓக்கும் கொடுத்துருக்கோம், அந்த ஹெச்எம்க்கும் கொடுத்துருக்கோம். அவங்க யாரை வேணாலும் ஒரு ஒரு பர்சனை அப்பாயிண்ட் பண்ணி அந்த கழிப்பறையை க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கான பணம் நம்ம கொடுத்துருக்கோம்.
இப்போ குறிப்பாக அண்டகுளம் பகுதியில் வந்து திறந்த வெளியில் பயன்படுத்துகிறாங்க மாணவர்கள். அதே போல் வேலாடிப்பட்டி கிராமத்தில் உள்ள உயர்நிலை பள்ளியிலையும் வந்து திறந்த வெளியை பயன்படுத்துகிறாங்க. போதுமான கழிப்பறை இல்லை, தண்ணீர் வசதி இல்லை அப்படின்னு சொல்லி மாணவர்கள்.
ஓகே, இது ரெண்டும் நான் செக் பண்ணிடுறேங்க. நீங்கள் சொல்கிற இந்த ரெண்டுத்தையும் நோட் பண்ணிக்கிறேன், செக் பண்ணிடுறேன், இன்ஸ்பெக்ட் பண்ணிடுறேன்.
நகர்மன்றத்தில் பக்கத்தில் உள்ள அப்பர் பிரைமரி ஸ்கூல்லையும் வந்து போதுமான கழிப்பறை இல்லை அப்படின்னு சொல்லி இது மூணு பள்ளிகளையும் தான் இப்போதைக்கு வந்து
நீங்கள் கொடுக்குறது லிஸ்ட்டு கொடுத்துருங்க, நான் ஒரு வாட்டி செக் பண்ணிடுறேன். கொடுத்துருங்க, லிஸ்ட் கொடுத்துருங்க, நான் செக் பண்ணிடுறேன்.
மேடம். அப்புறம் மாநகராட்சி விரிவுபடுத்தப்பட்ட பகுதிகளுக்கு எந்த ஒரு நலத்திட்டமும் இல்லை.
ஓகே.
மாநகராட்சி மாநகராட்சி மாநகராட்சியை சேர்த்துட்டாங்க. ஆனால் எங்களுக்கு சாலையோ தெருவிளக்கோ செஞ்சு கொடுக்கல. அதிகாரிகள் வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. மக்கள் பிரதிநிதிகளும் அந்த ஏரியாவுக்கு இப்போ இல்லை.
ம்
அப்போ அவங்கள கொஞ்சம் கவனம் கொடுக்க சொல்கிறாங்க மேடம். பதினோரு பதினோரு ஊராட்சிகள் வருது.
இல்லை இல்லை, இந்த ஆடட் ஊராட்சிகள் என்னெல்லாம் இருக்கோ நம்ம மாநகராட்சி ஆணையர் அவர்கள் நம்மளோட செக்ரட்டரிக்கே எடுத்துகிட்டு போயிருக்கோம். ஃபண்ட்ஸ்க்காகவும் நம்ம ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கோம். அங்கே என்னென்ன வசதிகள் தேவைப்படும்னு இந்த ஃப்ரெண்ட்ஸும் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கோம், ஃபண்ட்ஸ் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கோம். ஃபண்ட்ஸ் வந்தோடனே கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவோம்.
மேடம், இந்த திங்கட்கிழமை தோறும் வந்து மனுக்கள் வந்து பெரும்பாலும் வந்து குளங்கள் ஆக்கிரமிப்பு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி மனுக்கள் வருது. ஆக்கிரமிப்பு எடுக்க மாட்டேங்கிறாங்க, பல முறை மனு கொடுத்துருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. குளங்கள் ஆக்கிரமிப்பு எடுக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
குளங்கள் ஆக் ஆக்கிரமிக்கிறதுக்கு நான் ஆக்கிரமம் எடுக்கிறதுக்கு வந்து நம்ம நிச்சயமாக நிறையா செஞ்சுருக்கோம். நீங்களும் பார்த்துருப்பீங்க, நீங்களே அங்கே போயிருப்பீங்க, மக்கள் எவ்வளோ போராடுறாங்க அப்படின்னு தான் எடுக்க போகும்பொழுது ப்ரெஸ்ஸே அங்கே போய் நின்றுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஹைகோர்ட் டைரெக்ஷன்ஸும் இருக்குது. நம்ம எங்கெல்லாம் இந்த மாதிரி குளங்களோ நீர்நிலைகளோ ஆக்கிரமணம் இருக்கோ முடிஞ்ச வரைக்கும் அங்கே வீடு கட்டி இருக்கிற ஏழை மக்களாக இருந்தால் அவங்களுக்கு ஆல்டர்னேட் ஸ்பேஸ் கொடுத்துட்டு அதை எடுக்கிறதுக்காக நாங்கள் முயற்சி பண்ணுறோம். பட் நிறைய குளங்கள் இருக்கிறதுனால அதுக்கான நேரங்கள் கொஞ்சம் தாமதமாயிட்டு இருக்கு.
மேடம், பொ- அரசு பொதுத் தேர்வில் தேர்ச்சி விகிதம் குறைஞ்சிருச்சுன்னு சொல்லி வேதனை தெரிவிச்சிருந்தீங்க.
தூர்வாரும்
இப்போ தேர்ச்சி விகிதத்தை அதிகரிக்க என்ன மேடம் பண்ண போறாங்க?
மேடம், தூர்வாரும்.